பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள்! சமீபத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் தொடர்பில் விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளதோடு மேலும் எண்பது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு சிவப்பு அறிவித்தல்கள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய சர்வதேச போலீசாருடன் இணைந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு பின்னர் ஏழு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், ஒரு டி எண்பத்தொரு ரக துப்பாக்கி, ஆறு பிஸ்டல்கள், ஒன்பது ரிவால்வர்கள், வேறு இரண்டு ஆயுதங்கள் மற்றும் தொள்ளாயிரத்து ஒன்பது தோட்டாக்கள் ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.